ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. தங்கமே, இந்த நன்னாளில் உனக்காக இரண்டு நற்செய்தி வந்துள்ளது. நான் கொடுக்கும் இந்த இரண்டு வரங்களையும் பெற்று சந்தோஷமாக இரு தங்கமே. என் அப்பா என்ன செய்தாலும் என்னுடைய நன்மைக்காகவே செய்கின்றார். அவர் செய்யும் ஒவ்வொரு செயலும் என்னை நல்வழிப்படுத்தத்தான் என்று என்னையே முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு கெட்டது நடக்க நான் அப்படியே விட்டு விடுவேனா என்ன? கெட்டது நடப்பது போலவும் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போலவும் கஷ்டங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிறைந்துள்ளது போலவும் உனக்கு தோன்றினாலும் இறுதி நொடியிலாவது எனது கரங்களை கொடுத்து உன்னை நான் காப்பாற்றி விடுவேன் தங்கமே. சொல்ல முடியாத வேதனையில் நீ இப்பொழுது தவித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் நன்றாகவே அறிவேன். ஆனால் இதுவும் கடந்து போகும். உன்னுடைய வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சி காணும் நாள் கூடிய விரைவில் வந்துவிட்டது. உன் இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட பிறரது துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை நினை. ஆறுதலான வார்த்தை கூட அடைப்பட்ட மனதை திறந்து வைத்துவிடும். பிறர் துன்பத்தில் வருந்தும் மனங்கள் நான் உண்மையாக உரைகின்ற என்னுடைய இருப்பிடங்கள். தங்கமே, இதை எதற்காக நான் உனக்கு சொல்கின்றேன் என்று புரிகின்றதா? நீ கவலையிலும் கஷ்டத்திலும் பிரச்சனையிலும் இருப்பதா உன்னை சுற்றியுள்ளவர்களையும் நீ காயப்படுத்துகின்றாய். சில சமயங்களில் யாரையும் காயப்படுத்தக்கூடாது என்று நினைக்கும் உன் மனமே ஏதாவது ஒரு சமயங்களில் அவர்களை காயப்படுத்துகின்றன. அவ்வாறு செய்யாதே. நீ யாருக்காக வருந்துகின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் என்ன இல்லை? இந்த அப்பாவே உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை அனுமதிக்கின்றாய்? சோகங்களை தக்க வைத்துக் கொள்ளாதே. தன்னம்பிக்கையுடன் இரு. நடந்தவை எல்லாம் நடந்து முடிந்தது. இனிமேல் நடக்கப் போவதை மட்டும் பார். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலையே படாதே. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு. நான் உன்னுடன் இருக்கின்றேன். உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன் என்று. கவலைகள் கஷ்டங்கள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் எவருமே இல்லை. நீயும் ஒரு காலத்தில் சந்தோஷமாகத்தான் இருந்தாய். சந்தோஷம் எப்படி வந்தது போல் மறைந்ததோ அதே போல உன்னுடைய கஷ்டங்களும் மறைந்து போகும் தங்கமே. நீ போகும் பாதையில் தடுக்கி விழுவாய் என்று நினைக்காதே. விழுவதற்கு முன்பு எழுவாய். உன் கை என் பிடியில் இருக்கும் பொழுது குழப்பம் ஏன் தங்கமே? யாம் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உமக்கு? எதற்கும் பயப்படாதே, எதற்கும் அஞ்சாதே. உனக்கு நான் நன்மையை செய்வேன். உனக்கான காலங்கள், நல்ல காலங்கள் நெருங்கிவிட்டன.
நீ இந்த சூழ்நிலையில் தவித்து கொண்டிருக்காதே. நான் சொன்னது போல உனக்கு ஒன்று மட்டும் அல்ல, இரட்டிப்பு நற்செய்தியையும் உன்னை தேடி வருமாறு அப்பா நான் செய்கின்றேன். என்னை முழுமையாக நம்பியவரை நான் ஒரு நாளும் கைவிட்டதில்லை. நீ கவலைப்படாமல் நிம்மதியாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.